நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய மக்களுக்கான ஆட்சி அமைந்ததும் திமுகவோட ஊழல்கள் அத்தனையும் தூசு தட்டப்படும்னு மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் பயணத்துல குறிஞ்சிப்பாடியில் மக்கள் மத்தியில் பேசிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்காருங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. மேலும் அவர் பேசுகையில், வள்ளலார் திருச்சபை கட்டுறதுல பொதுமக்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் அமைக்க வேண்டும். குறிஞ்சிப்பாடி தொகுதியில் அடிக்கடி மழை வந்து பாதிப்பு ஏற்படுறதை தடுப்பதற்கு ஏற்பாடுகள் செய்து தருவதாக கூறியுள்ளார். இங்கு சிப்காட்டில் பல தொழில்கள் இயங்காமல் நிறுத்தப்பட்டு இருக்கிறது. அதிமுக ஆட்சி அமைந்ததும் அவற்றையெல்லாம் சரி செய்து செயல்பாட்டுக்கு கொண்டு வருவதாகவும், மீனவர்கள் அதிகம் இங்கு வசிப்பதால் அவர்களுடைய வாழ்வாதார முன்னேற்றத்துக்கு தேவையானவற்றை செய்து தரப்படும் என்றும், நெசவாளர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இங்கு இன்றைய தினம் அந்த தொழில் சரிந்து நலிவடைந்து இருக்கு. நம்முடைய ஆட்சி அமைந்தவுடன் இவை அனைத்தும் சரி செய்யப்படும் என்று கூறியுள்ளார். அதிமுக ஆட்சியின் போது நெசவாளர்களின் கோரிக்கையை ஏற்று சுமார் முன்னூறு கோடி நிதி ஒதுக்கப்பட்டது. அவர்களுக்கு பசுமை வீடு கட்டி கொடுத்தது நம்முடைய அம்மா அரசு. நெசவாளர் கூட்டுறவு சங்கத்துல அதிமுக ஆட்சியில சம்பளம் கையில தரப்பட்டது. திமுக ஆட்சியில் அவர்களுக்கு வங்கியில் போடப்படுது. அதுவும் இரண்டு வாரத்துக்கு ஒரு முறைதான். அதிமுக ஆட்சி அமைந்ததும் மீண்டும் கையில் தினந்தோறும் தரப்படும்னு கூறியிருக்காரு. டைரக்டர் மானியம், அதனுடைய டயர் மானியம் உள்ளிட்டவற்றை அதிமுக ஆட்சியில கொடுக்கப்பட்டது. முறைப்படி ஆன்லைனில் பதிவு செய்யப்பட்டு சீனியாரிட்டி அடிப்படையில கொடுக்கப்பட்டது. ஆனால் திமுக ஆட்சியில அது திமுக காரர்களுக்கு பார்த்து பார்த்து கொடுத்துட்டு இருக்காங்க. கொடுக்கப்படும் மானியத்திலையும் கமிஷனை வாங்கிக்கிட்டு கொடுக்கறாங்க. அதிமுக ஆட்சி அமைந்ததும் இது பற்றிய ஊழல்கள் தோண்டி எடுக்கப்படும்னு கூறியிருக்காரு. பெருமாள் ஏரி அதிமுக ஆட்சியில தூர்வார முறையாக டெண்டர் விடப்பட்டு பணிகள் செய்யப்பட்டுச்சு. ஆனா இபாப திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு செய்யாத பணிக்கு பில் போட்டு பணத்தை கொள்ளையடிப்பதாக தகவல் வருது. அதுவும் விசாரிக்கப்படும். பெருமாள் ஏரியில் தூர் வாராமல் இருப்பது குறித்து காலையில் நடந்த விவசாயிகள் கூட்டத்தில் கூறினார்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்ததும் அதை சரியாக செய்து முடிப்போம் என பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்காரு. விவசாயிகள் முந்திரி கொட்டைகளை கையால் உடைப்பதற்கு பதிலாக சிறிய எந்திரம் மானிய விலையில் கொடுக்கப்படும். பலாப்பழ விளைச்சல் அதிகமாக இருக்கும்போது பெரிய அளவில் விவசாயிகள் நஷ்டமடைகிறார்கள். அதை பதப்படுத்தி வைப்பதற்கு விவசாயிகள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அதுவும் அதிமுக ஆட்சி அமைந்ததும் செய்து தருவதாக பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்காரு. என்எல்சிக்கு விவசாயிகளின் நிலம் கையகப்படுத்தப்படுவதற்கு இழப்பீட்டுத் தொகை போதவில்லை என்று தெரிவித்திருக்கிறார்கள். முன்பு மத்திய அரசிடம் போராடி ஜெயலலிதா பெற்றுக் கொடுத்தார். அதேபோல் அதிமுக ஆட்சி அமைந்தவுடன் அதையும் செய்து தருவதாக வாக்குறுதி தருகிறேன் என பழனிசாமி அவர்கள் கூறியிருக்கிறார். உங்கள் பகுதி மக்கள் அனைவரும் எங்களுக்கு ஆதரவு தர வேண்டும் எனவும், உங்கள் பகுதியில் விவசாயம் செழிக்க வேண்டும் என்றால் ஒரு பொற்கால ஆட்சி வேண்டும். நானும் ஒரு விவசாயிதான். ஏழை மக்களின் கஷ்டத்தை உணர்ந்தவன். அடித்தட்டு மக்களின் எண்ணங்களை நிறைவேற்றக்கூடிய அரசு அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அரசு. அடுத்த வருடம் அதிமுக வெற்றி வாகை சூடும். திமுக கோட்டையை விட்டு ஓடுவார்கள்.
வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் எங்களுக்கு வாக்களித்து வெற்றி பெறச் செய்யுங்கள் என குறிஞ்சிப்பாடி மக்கள் மத்தியில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறியுள்ளார். மேலும் இது குறித்து உங்களது கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.